பிரான்ஸ் வாழ் வெளிநாட்டவர்களுக்கான கொடுப்பனவுகளை குறைக்க நடவடிக்கை, புதிய அரசு நடவடிக்கை. பிரான்சில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கான சுகாதார நிதி கொடுப்பனவை குறைக்க விரும்புவதாக புதிய உள்துறை அமைச்சர் புரூனோ ரெத்தாயோ தெரிவித்துள்ளார். புலம்பெயர்ந்தோருக்கான சுகாதார சேவையை வழங்கும் தற்போதைய மருத்துவத்துறையில் தலையிட விரும்புவதாக அவர் கூறியுள்ளார். நாங்கள் புலம்பெயர்ந்தோருக்கு அதிக நன்மைகளை வழங்கும் ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றாகும். மேலும் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சமூக நலன்கள் மற்றும் சுகாதார அணுகலுக்கான ஐரோப்பாவில் மிகவும் கவர்ச்சிகரமான நாடாக பிரான்ஸ் தனித்து நிற்பதனை விரும்பவில்லை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவரது திட்டங்களில் அரசு மருத்துவ உதவியானது வெளிநாட்டினருக்கான அவசர சிகிச்சை நிதியாக மாற்றப்படும். இது பிரான்சில் சட்டவிரோத மற்றும் ஆவணமற்ற குடியேற்றவாசிகளுக்கான அவசரகால சூழ்நிலைகளில் சுகாதார செலவுகளை மட்டுமே ஈடு செய்யும் நடவடிக்கையாகும். அரசு மருத்துவ உதவி என்பது அரசியல் ரீதியாக சர்ச்சைக்குரிய தலைப்பாகும். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு குடியேற்ற சட்டம் மூலம் அடிக்கடி விவாதிக்கப்படுகிறது. மாற்றத்தை அரசாங்க ஆணை மூலம் செயல்படுத்த முடியாது. ஆனால் சுகாதார சட்டத்தை மீண்டும் திருத்துவதன் மூலம் செய்யப்பட வேண்டும். அது வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குடியேற்ற சட்டம் மூலம் மீதான விவாதங்களின் போது அரசு மருத்துவ உதவியை ஒழித்து அதற்கு பதிலாக அவசர சிகிச்சை நிதியாக மாற்றப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். எனினும் அவரது திட்டங்கள் அவரது சொந்த கட்சி உறுப்பினர்கள் உட்பட விமர்சனத்திற்கு வழிவகுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.